சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு பிரஜாபிதா பிரம்ம குமாரிகள் ஈஸ்வரிய வித்யாலயம் சார்பாக உலக நல்லிணக்கம், உலக அமைதிக்காக கோவையில் ராஜயோக தியானம் நடைபெற்றது. இதில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு யோகாசனம் செய்தனர். பிரஜாபிதா பிரம்ம குமாரிகள் ஈஸ்வரிய வித்யாலயம் சார்பாக உண்மையான அன்பு, அமைதி, தூய்மையான மனநிலையை உணரும் வகையில் ராஜயோக தியான நிகழ்ச்சிகளை இலவசமாக தொடர்ந்து நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு யோகா குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி கோவை வ உ சி பூங்கா அருகில் உள்ள ஸ்கேட்டிங் மைதானத்தில் நடைபெற்றது. இதில் தினமும் யோகா செய்வதால் மன அழுத்தமற்ற வாழ்க்கை வாழ்வது, மன அமைதி கிடைக்க யோகா செய்வது குறித்த முறைகள் குறித்து கூறப்பட்டது. பிரம்மகுமாரிகள் ஈஸ்வரிய வித்யாலயம் கோவை பகுதி தலைவர் ராஜயோகினி பிரம்மகுமாரி ராஜேஸ்வரி தலைமையில் நடைபெற்ற இதில் ஆண்கள், பெண்கள், ஸ்ரீ சைத்தன்யா பள்ளி மாணவர்கள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பிரஜாபிதா பிரம்மகுமாரிகள் மேட்டுப்பாளையம் ஸ்வர்ணம், பழனி கவிதா, பெரியநாயக்கன்பாளையம் கௌதமி, கோவை புதூர் ராஜேஸ்வரி, தாராபுரம் பவித்ரா, வரதராஜ பெருமாள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று சர்வதேச யோக தினம்.
Very good.
அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள்.
பின்னாடி பார்த்துட்டே உட்காந்து யாரும் படுக்க கூடாது.
இன்று பிரஜாபிதா பிரம்ம குமாரிகள் ஈஸ்வரி விஸ்வ வித்யாலயமானது இந்த சர்வதேச தினத்தை மிகவும் சீரும் சிறப்புமாக கொண்டாடி வந்து கொண்டிருக்கிறது.
ஓகே, நெக்ஸ்ட் அதே ஆசனா நம்ம காலை ஸ்ட்ரெச் பண்ணி வச்சு பண்ண போறோம்.
இதில் இந்த பிரம்மகுமாரிகள் இயக்கத்தை சார்ந்த சகோதர சகோதரிகள் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு மேலாக உள்ள மாணவர்கள் எல்லாம் வந்து கலந்திருக்கிறாங்க.
ரொட்டேஷன். நம்ம ஃபர்ஸ்ட் பண்ணது நௌகாசனா.
மேலும் இவங்களோட சேர்ந்து சைத்தன்யா ஸ்கூல் அருகாமையில் உள்ள அந்த ஸ்கூல்ல இருந்தும் சிறு குழந்தைகள் எல்லாரும் வந்து கலந்திருக்காங்க.
இப்ப நம்ம பண்ணி பண்ண போறது சக்தி சலனாசனா. ஓகே, இப்போ நம்ம ரொட்டேஷன் கொடுக்க போறோம். ஹேண்ட் இங்க கொடுக்குறாங்க, நம்ம ரொட்டேட் பண்ண போறோம்.
இந்த யோக தினத்துல பார்த்தோம் அப்படின்னா நம்ம உடல் ஆரோக்கியத்துக்காகவும் இந்த உடற்பயிற்சியும் எல்லாமே செய்து கொடுப்பதற்காக நம்ம வைஷ்ணவிங்கிற சகோதரி வந்து எல்லாம் கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதே சமயத்துல நம்ம உடல் வந்து எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்குமோ அப்ப நமக்கு வந்துட்டு மகிழ்ச்சியாக இருக்கும்.
Opposite side, opposite side.
உடலும் மகிழ்ச்சியாக இருக்கும்போது, ஆரோக்கியமாக இருக்கும்போது நம்ம குடும்பமும் நல்லா இருக்கும், சீரும் சிறப்புமாக அமையும். இதற்கு மேலாக நம்ம மனது ஆரோக்கியமாக வைக்க வேண்டும். அதுதான் இந்த பிரம்மகுமாரிகள் இயக்கத்துல கற்றுத்தரக்கூடிய ராஜயோக தியானம் என்று சொல்வது.
Okay, next சுழல்தாரம் எக்ஸசைஸ் பார்க்கலாம்.
ராஜயோகம் என்றாலே நாம் ஒவ்வொருவருமே நம்முடைய மனதிற்கு வந்துட்டு ராஜா ஆவதற்காக, அதாவது நாம் இந்த உடலோடு சேர்ந்து வாழுகின்ற இந்த உலகத்துல நாம் எப்படி நமது கர்ம இந்திரியங்கள் என்று சொல்லக்கூடிய நம்ம இந்த உடலை எப்படி நாம் கட்டுப்பாடோடு வாழ்வது என்பது என்று சொல்லக்கூடிய கலைதான் இந்த ராஜயோக தியானத்துல கற்றுக் கொடுக்கிறாரு சுயம் பரம்பிதா பரம் ஆத்மா, நம்ம அனைவருடைய தந்தையாக இருக்கக்கூடிய இறைவன் சிவ பரமாத்மா.
வக்ராசனா இது பேரு. சுழல்தார எக்ஸசைஸ். கால் ஸ்ட்ரைட்டா நீட்டிக்கோங்க. இப்போ ஒரு காலை மட்டும் ஆப்போசிட், எந்த காலை ஆப்போசிட் போடுறீங்களோ அந்த சைடு நம்மளோட ஸ்பைன் பக்கத்துல வச்சு நல்லா ஸ்ட்ரைட்டா உட்காந்துக்கணும். ஓகே, இப்போ நம்ம பிளஸ் பண்ணுவோம்ல, பிளஸ் பண்ற மாதிரி நம்ம ஹேண்ட
அவர் இந்த பூமியில வந்து நம்ம அனைவருக்குமே வாழ்க்கையில சுகம், அமைதி, ஆனந்தம் தருவதற்காக வந்திருக்கிறார். ஆக ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் ஆரோக்கியமும் செல்வமும் மகிழ்ச்சியும் நிறைந்த வாழ்க்கை வாழ்வதற்காக நீங்க அனைவருமே இதுல கலந்து கொள்ளுங்கள் என்று நாங்கள் அன்போடு வரவேற்கின்றோம், அழைக்கின்றோம்.
எல்லாரும் பின்னாடி திரும்பி பார்க்கணும். இப்ப நான் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
மிக்க நன்றி. ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. இன்று ஜூன் இருபத்தி ஒன்னு அகில உலக யோக தினம். நம்ம எந்த ஒரு விஷயத்த வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ஆனா நம்ம மறந்துருவோம். அதை நினைவுபடுத்துவதற்காக தான் வருடத்திற்கு ஒரு நாள் சில விழாக்களை கொண்டாடுறோம். அதுல நம்மளுடைய யோகமும் ஒரு விழாவா அமைஞ்சிடுது. அது அன்றாட வாழ்க்கையில அத்தியாவசியமானதா நம்ம கொண்டு வர வேண்டிய முக்கியத்துவத்தினுடைய தருணத்துல இருக்கிறோம். யோகம் என்பது உடலும் மனதும் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் வைப்பதற்கு மிக உன்னத சாதனம். எனவே இந்த யோக தினத்திலிருந்து நாம் அனைவரும் ஒரு உறுதி எடுத்துக்கலாம். தினமும் எனக்காக நான் பத்து நிமிடம் யோகம் செய்து உடல் ஆரோக்கியத்துடன் மன மகிழ்ச்சியுடன் இந்த பிரபஞ்சத்தில் நான் எதற்காக வந்தேன், ஆரோக்கியமா மகிழ்ச்சியா வாழ்றதுக்காக தான் அந்த வாழ்க்கையை வாழ்ந்து சிறப்பாக நம்முடைய வரலாற்றை படைப்போம். ஓம் சாந்தி.